திருப்பத்தூரின் அன்புக்கு என் வணக்கங்கள். செல்லும் இடமெல்லாம் இந்த அன்பு பொங்கி வழிகிறது என்பது நான் செய்த மாற்றத்திற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. தமிழகத்திற்கான மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்த தயாராகிவிட்டீர்கள். அதை செய்து காட்டுவோம். மக்களின் ஆட்சி மலர வேண்டும் என்றால் நீங்கள் மக்கள் நீதி மய்யத்தின் கையை வலுப்படுத்த வேண்டும். அதற்கான தடயங்கள் எல்லாம் எங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கின்றன. செல்லும் வழியிலெல்லாம் நாங்கள் நல்ல திட்டங்களுடன் உங்களை அணுகுகிறோம், நேர்மையுடன் உங்களை அணுகுகிறோம். இந்த வார்த்தையை உபயோகிக்க கூட அவர்கள் யோசிப்பார்கள். நேர்மை என்பதுதான் எங்கள் பலம், அது நமது பலமாக மாற வேண்டும் என்பதுதான் என் ஆசை. உங்கள் ஓட்டு என்பது உங்கள் உரிமை. அதை நீங்கள் கடமை என்றும் நினைத்து, அதை கடமை என்றும் நினைத்து நீங்கள் செய்தாக வேண்டும். அப்படி செய்தால் நேர்மையை நோக்கி நீங்களும் நடைபோட்டால் நாளை நமதே, நிச்சயம் நமதே. நாளை. நன்றி.